அருமையான இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் கொண்டு வருகிறேன். பிலிப்பியர் நான்கு நான்கிலே வசனம் சொல்கிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். பாருங்க, பவுல் அப்போஸ்தலர் இந்த வசனத்தை எழுதுகிறார். இந்த பிலிப்பியர் நிருபத்தை எழுதும் பொழுது அவர் சிறைச்சாலையிலிருந்து எழுதுகிறார். அது ஒரு டஞ்சனான ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து அவர் சொல்றாரு சந்தோஷமா. அது எப்படி அந்த இடத்துல இருந்து அவரால் சொல்ல முடிஞ்சதுன்னா, அதுதான் ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவர். ஆமென். எனவே நம்ம ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களா இருக்கும் பொழுது சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பேன். சந்தோஷமா இருந்தேன். எப்படி சந்தோஷமா இருக்குமா? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும். அப்ப சூழ்நிலை எப்படி வேணா இருக்கலாம், ஏற்றம் இருக்கலாம், இறக்கம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், பிரச்சனை இல்லாம இருக்கலாம், கலக்கம் இருக்கலாம், கலக்கம் இல்லாம இருக்கலாம், என்னன்னாலும் இருக்கலாம் வெளியே. ஆனா கர்த்தருக்குள்ள இருக்கிறேன். ஆமென். ஒரு விசுவாசி மட்டும் நான் கர்த்தருக்குள்ள இருக்கிறேன், எனவே நான் சந்தோஷமா இருப்பதை தெரிந்து கொள்கிறேன், நான் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கிறேன் மட்டும் அந்த சத்தியத்தை அறிந்து வாழ ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அந்த விசுவாசியுடைய வாழ்க்கையில கவலைக்கு இடமே இருக்காது. ஆமென். எனவேதான் ரெண்டாவது சொல்லியிருக்கிறாரு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், சந்தோஷமா இருக்குன்னு மறுபடியும் சொல்றேன். அப்ப ஸ்ட்ரெஸ் பண்றாரு. அப்ப நீங்க நான் சொல்றேன், சந்தோஷமா இருக்க தெரிந்து கொள்ளுங்க. எனக்கு அது கடன் நடந்தா நான் ஹாப்பியா இருப்பேன் அப்படி அல்ல. எனக்கு கர்த்தர் இதை கொடுத்தாருன்னு நான் சந்தோஷமா அப்படி அல்ல. நான் கர்த்தருக்குள் இருக்கிறேன், நான் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பதை தெரிந்து கொள்ளுகிறேன். ஏன் அப்படின்னா கர்த்தரில் மனமகிழ்ச்சியா இருப்பது உங்களுடைய பலன். நீங்க சந்தோஷமா இருக்க பழகிட்டீங்கன்னா அது என்ன புரிஞ்சுக்கணும்னா அதுதான் உங்க ஸ்ட்ரென்த். அப்போ உங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கும் அப்படின்ற பட்சத்துல நீங்க உங்களுக்கு முன்பா இருக்கிற சவால் எதிர்கொள்ளும். இன்னைக்கு பிரச்சனை எதிர்கொள்ள முடியாம போறதுக்கு காரணம் என்னன்னா நம்மகிட்ட பலன் இல்லை. ஏன் பலன் இல்லைன்னா நம்ம சந்தோஷமா இருக்க பழகலை. நம்ம கவலையோடு இருக்கிறோம், துக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம், அடுத்து என்ன இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கிறோம். எனவே இன்னைக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார் கற்றுக் கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, நீ சந்தோஷமா இருக்க பழகு, நீ எனக்குள்ள சந்தோஷமா இருப்பதை தெரிந்து கொள்ளு, எனக்குள்ள சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கையை நீ வாழ பழகு, நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். அப்படி நம்ம கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்க கற்றுக்கொள்ளும் பொழுது என்ன நடக்குதுன்னா, நம்ம பலவான்களா இருக்கிறோம். கர்த்தரில் மனமகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலனா இருக்கிறது. நமக்கு அந்த பலன் இருக்கிறப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனையை எதிர்கொள்ளுகிறோம், அந்த பலத்தினாலே நாம் மேற்கொள்ளும். ஆமென். எனவே நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள்.
மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், சந்தோஷமாயிருங்கள். தேவ நாம மகிமைப்படும்படியாய் சந்தோஷமாய் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். அதே நேரத்துல நீங்கள் பலவான்களாயிருங்கள். நீங்கள் பலத்தினாலே, கர்த்தர் அருளும் அந்த பலத்தினாலே எல்லா பிரச்சனையும் மேற்கொள்வீர்கள். சந்தோஷமாயிருங்கள், பெரிய காரியங்களை செய்யுங்கள். தேவ நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படட்டும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.